சந்திர கிரகணம் பாதிப்பு ஏற்படுத்தும் என பலர் நம்புகிறார்கள். ஆனால் இது விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்படவில்லை. பொதுவாக எந்த விளைவுகளும் இல்லை. கிரகணங்கள் இயற்கையான வானியல் நிகழ்வுகள். அவை பூமியின் ஒளியியல் மற்றும் விசையியல் தொடர்பான விளைவுகளை மட்டுமே ஏற்படுத்தும். உணவின் மீது எந்த பாதிப்பும் இல்லை. சிலர் கிரகணம் நடந்தால் உணவை தவிர்க்க வேண்டும் என்று நம்புகிறார்கள். ஆனால் உணவை மாசுபடுத்தும் எதுவும் நடக்காது. சிலருக்கு மன சஞ்சலத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தலாம். ஆனால் இது மனநிலையை கொண்டே சம்பந்தப்பட்டதாகும். பல ஜோதிட கணிப்புகள் சந்திர கிரகணத்தின் போது சில எச்சரிக்கைகளை வழங்குகின்றனர். குறிப்பாக ராசிக்கேற்ப சிலர் சில தேவைகளை பின்பற்றலாம். கர்ப்பிணி பெண்கள் குறிப்பிட்ட முன்னெச்சரிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சிலர் பாரம்பரிய நம்பிக்கைகள் உள்ளன. விஞ்ஞான ரீதியாக சந்திர கிரகணம் எந்த தீங்கும் செய்யாது. நம்பிக்கையின் அடிப்படையில் சில ஜோதிட வழிமுறைகளை பின்பற்றலாம். நீங்கள் விஞ்ஞானத்தை விசுவாசிப்பவரா அல்லது பாரம்பரிய நம்பிக்கைகளை பின்பற்றுவோரா என்பதை பொறுத்தே இது உங்களை பாதிக்குமா என்பது அமையும்.